அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பேசப்போவது இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டியின் முதல் மாதமான முஹர்ரம் மாதம் எப்படி உருவானது என்பதை பற்றிதான். எல்லாம் வல்ல இறைவன் படைத்த அனைத்து மாதங்களும் சிறப்பானவைதான். இருப்பினும் நான்கு மாதங்கள் மட்டும் மேலும் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளன. அதில் ஒன்றுதான் இந்த முஹர்ரம் மாதம். நாம் முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாக பின்பற்றி வருகிறோம். ஆனால் நாயகம் அவர்களின் காலகட்டத்தில் முஹர்ரம் மாதத்தை சிறப்பித்து மட்டுமே கூறினர் தவிர இதை முதல் மாதமாக கணக்கிடவில்லை. நமது கண்மணி நாயகம் அவர்களின் வஃபாத்திற்கு பிறகு இரண்டாம் கலிஃபா உமர் இப்னு பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது காலகட்டத்தில் மாதங்களை கணக்கிடுவது மிகவும் குழப்பமாக இருந்தது. குழப்பத்திற்கு தீர்வு காண ஒரு துல்லியமான மாதமும் ஆண்டும் தேவைப்பட்டது. கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் சஹாபாக்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். பலதரப்பட்ட ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. புனித மாதமான ரமலான் மாதத்தை முதல் மாதமாக எடுத்துக்கொள்ளலாம் என்றும் நிர்ணயித்திருந்தனர். எனினும் நபிகள் நாயகம் ஹிஜ்ரத் செய்த ஆண்டை முதல் ஆண்டாகவும் முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாகவும் முடிவு செய்தனர். இந்த குறிப்பிட்ட ஆண்டையும் மாதத்தையும் தேர்வு செய்ததற்கு பல்வேறுபட்ட காரணங்களும் இருந்தன. முதலாம் ஆண்டாக அறுநூத்தி இருபத்தி ரெண்டு சிஇ என்பதை தேர்வு செய்தனர். ஏனெனில் இந்த ஆண்டுதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த ஆண்டு. எனவே இது ஒன்னாம் ஹிஜ்ரி ஆண்டு என தேர்வு செய்யப்பட்டது. ஹிஜ்ரத் என்றால் இடம்பெயர்ப்பு. இந்த இடம்பெயர்ப்பினை முஸ்லிம்கள் ஒரு திருப்புமுனையாக கருதிய காரணத்தினால் நபிகள் நாயகம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த இந்த ஆண்டினை முதலாம் ஹிஜ்ரி ஆண்டு என்று தேர்வு செய்தனர். பிறகு மாதத்தை பொறுத்தவரை முஹர்ரம் மாதம் முதல் மாதமாக கணக்கிடப்பட்டது. முஹர்ரம் மாதம் இதற்கு முன்பாகவே அரேபியர்களால் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்பட்டது. முஹர்ரம் என்றால் அரபியில் தடை செய்யப்பட்டது என்பது பொருள். யுத்தம் செய்வது, அநியாயம் செய்வது அனைத்தும் தடை செய்யப்பட்ட ஒரு புனிதமான மாதம். அல்லாஹு தாலாவும் முஹர்ரம் மாதத்தை பற்றி சூரா தௌபா முப்பத்தாறாவது அத்தியாயத்தில் சிறப்பித்து கூறியுள்ளார். இத்தகைய காரணங்களினால் முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. துல் கஅதா, துல் ஹிஸ்ஸா, முஹர்ரம், ரஜப் ஆகிய நான்கு புனித மாதங்களில் முஹர்ரம் மாதமும் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல் முஹர்ரத்தில் நோன்பு இருங்கள். ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு முஹர்ரத்தின் நோன்பே. முஹர்ரம் என்பது வருடத்தின் முதல் மாதம் மட்டுமல்ல, அது நம்மை உயர்த்தும் ஆன்மீக மாதமும் கூட. இம்மாதத்தில் கடமையான தொழுகைகளை சரிவர கடைபிடித்து தொழுது நஃபிலான தொழுகைகளையும் மேற்கொண்டு திக்ரிலே திளைத்திருக்கக்கூடிய நாவுகளாக நம் நாவை ஆக்கி எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.